Hi friends, welcome to Rasathi Samayal and Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய முயல் கறியில் பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். குக்கர் ஹீட் ஆனதும் அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் தேவையான எல்லா ஸ்பைசஸுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அடுத்து கடல் பாசி, கொஞ்சமாக சோம்பு, பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். நல்லா பொரிஞ்சதுமே பார்த்திங்கன்னா இதில் மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயம் நல்லா கலர் மாறட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். அது கூடயே ஒரு 3 தக்காளி பழமும் நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்தோன்னு பார்த்திங்கன்னா நமக்கு சட்டுன்னு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். அது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு 2 விசில் முயல் கறி வேக வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா முயல் கறி வந்து கொஞ்சம் மட்டன் அளவுக்கு தான் இருக்கும். அதனால் சட்டுன்னு உங்களுக்கு வேகாது. நம்ம அப்படியே டைரெக்டாக கறியோடு சேர்த்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு வெந்துடும், கறி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது முயல் கறி சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம தயிர் சேர்க்கறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கறி நல்லா சட்டுன்னு வெந்து வந்துடும். அதே சமயத்தில் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இப்போது எல்லாமும் நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் அடுத்து இன்னொரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் வந்து பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன், ரெட் சில்லி 1 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்தது போல் நீங்கள் எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் நம்ம முயல் கறியோட நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்திருந்த முயல் கறியோட தண்ணியும் இதிலையே சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த எல்லா மசாலாவும் அடுத்து பார்த்திங்கன்னா கறியும் நல்லா ஒரு 5 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோன்னு பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், 3 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம புதினா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு காரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இது நல்ல ஒரு கொதி வந்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சூடாக சூப்பராக முயல் கறி பிரியாணி செஞ்சாச்சு. கரெக்டாக எனக்கு என்னோடய குக்கரில் 2 விசில் விட்டால் போதும், அழகாக சூப்பராக பிரியாணி உதிரி உதிரியாக வந்துடும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம Rasathi samayal and Tipsக்கு கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ நான் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிப்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளேலிஸ்ட் போட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய நான்வெஜ் ரெசிபீஸும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதையும் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான நான்வெஜ் ரெசிபீஸ் எல்லாமே நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ப்ளேலிஸ்ட்டாக போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நான்வெஜ் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலையும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.